சண்டேஸ்னாலே நம்ம எப்பயுமே வந்து இட்லி தோசைனா Chicken குழம்பு வச்சு சாப்பிட விரும்புவோம். நீங்கள் வந்து இதை போல் ஒரு டைம் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து 3/4 கிலோ Chicken எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் 1 கப்பு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா பெப்பர்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் சூடானதும் கொஞ்சமாக தேவையான அளவு ஸ்பைசஸ், ஒரு ஸ்டார் பூ, 4 கிராம்பு, ஒரு பட்டை. இது கூடவே 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். 5 பச்சை மிளகாய் 2ஆக கீறி வச்சுருக்கேன், கீரி சேர்த்துக்குங்க. நீங்கள் முழுசாக சேர்த்து வதக்கும் போது தெறிக்கும், அதனால் கீரி சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி சேர்த்து லைட்டாக ஒரு வதக்கு வதக்கினா போதும், அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம கலந்து வச்சுருக்க Chicken சேர்த்துடலாம். Chicken சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, Chicken சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம். நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், முந்திரி, பச்சை மிளகா பேஸ்ட்டு இதை சேர்த்துடலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி கழுவி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் உப்பு சேர்த்துருக்கோம், இப்போ கொஞ்சமாக சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் நீங்கள் பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ஏன்னா இதில் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், நம்ம பெப்பரும் சேர்த்துருக்கோம், அந்த காரமே போதும்னு நினைக்கிறவங்க விட்டுடலாம். இப்போ ஒரு மூடி வச்சு மீடியமான தீயில 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் விடலாம். நடுவில் கலந்து விடுங்க. இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். Chicken வந்து நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு. இது கூடவே கொஞ்சமாக உங்களுக்கு தேவைப்பட்டால் சுகர் சேர்த்துக்குங்க. மேலவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லி. சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு டேஸ்டான க்ரீமி Chicken Gravy ரெடி.